கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை பாதுகாத்தார், இரவின் மோசங்களுக்கு விலக்கி மீட்டார். இந்த புதிய நாளில் ஆம், ஆண்டவர் நம்மை சந்தோஷமாய் வைத்திருக்கிறார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் 24வது அதிகாரம் 35வது வசனம். வானமும் பூமியும் ஒளிந்து போ, என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. வானமும் பூமியும் எவ்வளோ பெரிதாக இருக்கிறது, எவ்வளோ ஞானத்தினால் உருவாக்கப்பட்டது. ஆனாலும் இயேசு சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போ, என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தைகள் வல்லமையுள்ள வார்த்தைகள், பலனுள்ள வார்த்தைகள், அதிகாரம் உள்ள வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் ஒரு காலும் ஒளிந்து போவதில்லை. அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் சொன்னால், அவர் வாக்கு பண்ணினால் நிச்சயமாக அதை நிறைவேற்றுகிற தேவன். அதை பார்க்கிலும் வானமும் பூமியும் ஒளிந்து போவது ஆம் லகுவாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வானமும் பூமியும் அழிவுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது அழிந்து போகும் என்று பார்க்கிறோம். மீகா 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு வம்சம் என்று பெயர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகி இருக்கிறதோ? அவருடைய கிரியைகள் இவைதானோ? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று கேட்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ என்று ஆண்டவர் கேட்கிறார். இந்த காலை நேரத்தில் நம்முடைய இருதயத்தை நாம் ஆண்டவருக்கு முன்பாக செம்மைப்படுத்துவோம். நம்முடைய இருதயத்தை நம் தேவனுக்கு முன்பாக நேராக்குவோம். நிச்சயமாக கர்த்தருடைய வசனங்கள், வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்யும். கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் கேட்டது போல உம்முடைய வார்த்தைகளுக்கு முன்பாக எங்கள் இருதயங்களை செம்மைப்படுத்தி ஆண்டவருக்கு பிரியமான ஜனமாய் காணப்பட கிருபைதாரும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய வேலைகள், பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் கூட இவர்களை ஆசீர்வதியும். ஆண்டவருக்கு முன்பாக செம்மையுள்ளவர்களாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.